மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த குழு அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு குழுவில் அனைத்து சமுதாய மக்களும் இடம்பெறும் வகையில் குழு அமைக்க வேண்டும் என அவனியாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் இளஞ்செழியன் உட்பட பத்து பேர் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது. எனினும் நான்கு கட்டங்களாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு எட்டப்படாததால் குழு அமைக்கப்படும் என தெரிவித்தது. அதன்படி நீதிபதிகள் சசிதரன், ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் இவ்வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது எவ்வித அமைப்புகளையும் சேராத மூன்று வழக்கறிஞர்கள், ஒரு ஆணையாளர் ஆகிய நான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்படும் என உத்தரவிட்டனர். மேலும் இந்த குழுவுக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகளை எப்படி நடத்த வேண்டும் என இரு தரப்புகளையும் சேர்ந்த பதினாறு பேர் அடங்கிய குழுவினர் ஆலோசனைகள் மட்டுமே வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது அமைக்கப்பட்டுள்ள குழுவானது இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு போட்டிகளை மட்டுமே நடத்த வேண்டும் எனவும், யாருக்கும் முதல் மரியாதை அளிக்கக்கூடாது எனவும், அன்பளிப்பு, பரிசு தொகை வசூலிப்பது உள்ளிட்டவற்றை நான்கு பேர் கொண்ட குழுவினரே மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதற்கான செலவு தொகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட குழுவுக்கு அரசு சார்பில் வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எல்லா சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் பதினாறு நபர்களை ஆலோசனை குழு உறுப்பினராக நியமித்துள்ளார்கள். இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள் ஆர்கனைசிங் கமிட்டி உறுப்பினர்களோடு மாவட்ட நிர்வாகம் வழங்கும் மூன்று அரசு வாகனங்களில் உரிய போலீஸ் பாதுகாப்போடு சென்று அன்பளிப்பு மற்றும் பரிசு பொருட்களை வசூ கலெக்ஷன் கலெக்ஷன் பண்ணுவதற்கும் அதனை முறையாக வங்கி கணக்கில் தொடங்கி அதில் தொகையை டெபாசிட் செய்து முறையான கணக்கு வழக்குகளை ஒளிப்பதிவோடு கூடி விரிவான அறிக்கையை வரும் இருபத்தோராம் தேதி தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த ஏற்பாடு இந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது.